Praise the Lord. நம்முடைய ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்முடைய கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக யோபின் புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். இந்த யோபின் புத்தகத்தில் யோபின் நண்பனாகிய எலிப்பாஸ் சொல்லுகிறதான வார்த்தை, நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும், உம்முடைய பாதைகளின் வெளிச்சம் பிரகாசிக்கும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த அருமையான நேரத்திலும் கூட ஏன் இதை சொல்லுகிறார், இது எப்போது இவைகள் நமக்கு சம்பவிக்கும் என்றால், எட்டாவது வசனத்தில் சாரி இருபத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லுகிறார், நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்துக்கு தூரமாக்குவீர் என்று சொல்லுகிறத பார்க்க. சர்வ வல்லவரிடத்திலே மனம் திரும்ப வேண்டும். தேவனாகிய கர்த்தரிடத்தில் மனம் திரும்ப வேண்டும். நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். நீர் என்னை நடத்தும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி வசனத்தின்படி நான் இனி ஜீவிப்பேன் என்று நம்மை ஒப்பு கொடுப்பதுதான் மனம் திரும்புதல் என்று பார்க்கிறோம். நீர் சர்வ வல்லவரிடத்திலே மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உம்முடைய கூடாரத்தை விட்டு தூரமாக்குவீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வீட்டில் காணப்படுகிறதான அக்கிரமம் செயல்கள் யாவும் அகற்றப்பட வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களும் அக்கிரம கிரியைகள் என்று பார்க்கிறோம். அவைகள் நம்மை விட்டு, நம்முடைய வீட்டை விட்டு, நம்முடைய கூடாரத்தை விட்டு அகற்றப்பட வேண்டும். இன்றைக்கு பாருங்கள், அநேக வீடுகளில் சாபம் தங்கியிருக்க காரணம் அதுதான். பயங்கரமான அக்கிரமம் அங்கே வீட்டில் தங்கி இருக்கிறது. சகேயுனுடைய வீட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். சகேயு மிகவும் குள்ளமான மனிதன். இயேசு அந்த வழியே வருகிறார் என்று அறிந்தான். அவனுக்குள்ளே ஒரு ஆசை இருந்தது, நான் இயேசுவை பார்க்க வேண்டும், ஆனால் இயேசு என்னை பார்க்கக்கூடாது, நான் அவரை பார்க்க வேண்டும். ஆம், அவனுக்கு தெரியும் இயேசு வருகிறார் என்றால் திரள் கூட்டமான ஜனங்கள் அவரை சுற்றிலும் இருப்பார்கள் என்று. அவ்விதமாக ஒரு நாளில் இயேசு வந்து கொண்டிருந்த போது இவன் ஓடிப்போய் ஒரு பெரிய காட்டு அத்தி மரத்தில் ஏறி அதன் இலை தழைகளுக்குள்ளே மறைந்து பதுங்கி அங்கே இருந்தான் என்று பார்க்கிறோம். இயேசு அப்படியே நடந்து வருகிறார். அந்த மரத்தின் அடியில் இயேசு வந்தபோது அண்ணாந்து பார்த்து, சகேயுவே, சீக்கிரமாக இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே போஜனம் பண்ண வேண்டும் என்று சொன்னார். அதை கேட்ட மாத்திரத்திலே அவன் சரசர என்று மரத்திலிருந்து இறங்கினான். இயேசுவை அழைத்து தன் வீட்டுக்கு கொண்டு போனான். ஆம், பாருங்க, இயேசு சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. அவன் தீர்வை பிரிக்கிறவன், ஆயம் பிரிக்க டாக்ஸ் கலெக்டர்.
அநியாயமாக ஏராளமாக டாக்ஸ் வாங்குவான். ஏராளமான பணத்தை ஜனங்களிட ஜனங்களை ஆ பாருங்க வருத்தப்படுத்தி அவன் வாங்குவான். அவனுக்கு அதற்கு ஆட்கள் இருந்தார்கள், அவர்களை அனுப்பி வாங்குவான். அப்போது அவன் மனம் திரும்பின போது ஏ அவன் சகேயு சொல்லுகிறான், ஆண்டவரே, என் ஆஸ்தியில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் அநியாயமாய் சம்பாதித்தவைகளை நாலத்தனையாக திரும்ப கொடுக்கிறேன், யார் யாரிடத்திலே அநியாயமாய் வாங்கினேனோ அதை நான்கு மடங்காக திரும்ப கொடுக்கிறேன் என்றான். ஊரெல்லாம் பெரிய ஒரு ஒரு பரபரப்பு. காரணம் என்ன? சகேயுனுடைய வேலைக்காரர் வீடு வீடாக சென்று அநியாயமாய் வாங்கினதை நான்கு மடங்காக திரும்ப கொடுக்கிறார். எல்லோருக்கும் ஒரு அதிசயம், என்ன சம்பவித்தது? ஐயோ, எங்களை எவ்வளோ இம்சைப்படுத்தி பணங்களை பெற்று செல்வார்களே, இன்றைக்கு என்ன நடந்தது? அப்போது அந்த வேலைக்காரர் சொல்லுகிறார்கள், ஆம், எங்கள் எஜமான் மனம் திரும்பி இருக்கிறார், இயேசு எங்கள் வீட்டிற்கு வந்தார். ஆம், எவ்வளோ பெரிய சந்தோஷம் பாருங்க, அந்த பட்டணத்திலே பெரிய சந்தோஷம் உண்டானது என்று பார்க்கிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்களும் மனம் திரும்பும்போது நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நீங்களும் திரும்ப கட்டப்படுவீர்கள். உங்கள் வீட்டில் உள்ள அக்கிரமமான காரியங்களை நீங்கள் அகற்றி உங்கள் வீட்டை பரிசுத்தமாக்கும் போது ரட்சிப்பு உங்கள் வீட்டில் உண்டாகும். நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள். இந்த இயேசுவுக்கு உங்கள் வீட்டில் இடம் கொடுங்கள், உங்கள் இருதயத்தில் இடம் கொடுங்கள். சகேயுவை போன்ற பெரிதான ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நன்மையான காரியங்கள், ஆசீர்வாதமான காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கட்டளையிடுகிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, அந்த நாளிலே நீர் சகேயுவை தேடி போனீர் ஆண்டவரே. அவன் வீட்டில் பிரவேசித்தீர், அவன் வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. ஆம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் இந்த நாளிலே இயேசு பிரவேசிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. குடும்பங்களில் இருக்கிற அநியாயமான காரியங்கள், அக்கிரமமான காரியங்களை கர்த்தர் அகற்றி ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அந்தந்த வீட்டிற்கு ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் உம்முடைய நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன் என்று சொல்லியிருக்கிறீர். அவ்விதமாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாளில் நிறைவான ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து இவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.